இன்னைக்கு ஸ்கூல் லீவு, அதனால நம்ம இன்னைக்கு பால வச்சு விளையாடலாம். செல்வி கூட விளையாடலாமா? சரி, செல்வி வீட்ல இருக்காளான்னு போய் பார்க்கலாம். கண்மணி, கண்மணி, என்ன அம்மா கூப்பிடுறாங்க? என்னம்மா? ஏய் கண்மணி, காலையில எங்க கிளம்பிட்ட? ஸ்கூல் லீவ் விட்டாலே போதுமே, காலையில சீக்கிரமா எந்திரிச்சிடுறது. இதே ஸ்கூலுக்கு போக சொல்லு, நல்லா தூங்கிட்டு இருக்க வேண்டியது. சீக்கிரமா எந்திரிச்சு எங்கடி போற? எம்மா, நான் செல்வி அக்கா கூட விளையாட போறேன். ஏடி, அங்க எதுக்கு போற? அவளாம் இப்ப எந்திரிச்சிருக்க மாட்டா, நீ அங்கெல்லாம் போகாத. எம்மா, நான் நேத்தே செல்வி கிட்ட சொன்னேன், அக்கா நான் உங்க வீட்டுக்கு விளையாட வருவேன்னு சொன்னேன். செல்வி அக்கா சீக்கிரமா வா, நம்ம காலையில விளையாடலாம்னு சொல்லி கூப்பிட்டாங்கம்மா. ஏடி, உங்க மனசா பெரியம்மா ரொம்ப கோவப்படுவா, பாத்துக்கோ, அங்கெல்லாம் போகாத. எம்மா, அப்படிலாம் இல்லம்மா, பெரியம்மா என் மேல ரொம்ப பாசமா தான் இருப்பாங்க தெரியுமா? சரி எம்மா, காலையில சாப்பாடு என்னம்மா செய்ய போறீங்க? ஏடி, உப்புமா கிட்டட்டா? எம்மா, உப்புமா வேண்டாம், காலையில எனக்கு நூடுல்ஸ் தான் வேணும். ஏடி, நூடுல்ஸ்லாம் இல்ல, உங்க அப்பா வாங்கிட்டு தான் வர சொல்லணும். நான் நைட் வேணா நூடுல்ஸ் கிண்டி தரேன், சரியா? இப்ப காலையில உப்புமா சாப்பிடு. எனக்கு ஒண்ணும் வேண்டாம், நான் விளையாட போறேன். என்ன இந்த பிள்ளை வர வர நம்ம பேச்ச கேட்காம போயிட்டா. சரி, என்னமா செய்டா. சரி, காலையில உப்புமா கிண்டி வைப்போம், நான் மதியத்துக்கு என்ன செய்யலாங்கிறத அப்புறமா பார்க்கலாம். எப்பா, இன்னைக்கு ஸ்கூல் லீவ் விட்டு நல்ல காலையில படுத்து ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுக்கிட்டே டிவி பார்க்குற சுகம் இருக்கே, அவ்வளோ சூப்பரா இருக்கு. சரி, சின்சான் பார்க்கலாம், வேற சேனல் மாத்துவோம். இந்த ரிமோட் எங்க இருக்கு? நம்ம கால் கீழ இருக்கு. இந்த ரிமோட் வேற எடுக்கணுமாங்க. சரி, காலை வச்சு எடுப்போம். எப்படி ரிமோட்டை எடுத்துட்டோம்ல. ஆ, எம்மா, எதுக்குமா என்னை அடிச்ச?
ஏடி, 7 கழுத வயசாகுது, ரிமோட்டை தூக்கி போட்டு விளையாண்டுட்டு இருக்க. ரிமோட் உடைஞ்சிச்சுன்னா யார் வாங்க? துட்டு யார் வச்சிருக்கா? உங்க அப்பா கொடுப்பாரா எனக்கு?
எம்மா, அது சும்மா விளையாட்டுக்கு பண்ணேன், அதுக்கு மண்டையிலே ரெண்டு கொட்டு கொட்டுற.
ஏடி, கொட்டினதோட விட்டேன்னு நினைச்சுக்கோ, அப்படியே பலார் ரெண்டு அரை அரையெல்லாம் தோணுச்சு, சரி கிடக்கட்டும்னு விட்டுட்டேன்.
எம்மா, இப்ப காலையில உனக்கு என்னதான் பிரச்சனை? என்ன கொஞ்ச நேரம் டிவி பார்க்க விடு.
ஏடி, அங்க கிச்சன்ல பாத்திரம் கிடக்கு, வந்து விளக்கி குடுவா.
எம்மா, வீட்டு வேலையெல்லாம் என்னை சொல்லாத, நான் அப்பா கிட்ட சொல்லி கொடுத்துறேன் பாத்துக்கோ.
ஏடி, உங்க அப்பா வீட்ல இல்லாதனால தான் உன்னைய சொல்றேன், மரியாதையா வந்து விளக்கு.
எம்மா, என்னாலலாம் வர முடியாது.
ஏடி, ஒழுங்கா வேலை செய்ய வந்தாதான் உனக்கு சாப்பாடு, இல்லனா உனக்கு சாப்பாடே கிடையாது பாத்துக்கோ.
எம்மா, ஒரு நாள் லீவு, அந்த ஒரு நாள் என்னை நிம்மதியா இருக்க விடுறீங்களா? அதை செய் இதை செய் சொல்லிக்கிட்டே இருக்கீங்க, அதெல்லாம் வர முடியாது.
இவளை இப்படி கூப்பிட்டாலாம் வரமாட்டா, நம்ம கூப்பிடுற விதத்துல கூப்பிட்டாதான் வருவா. செல்விமா, செல்விமா.
என்ன இவ்வளவு நேரம் கோவமா இருந்தாங்க, இப்ப என்ன செல்விமா செல்விமான்னு கொஞ்சுறாங்க? என்ன ஆயிருக்கும் எங்க அம்மாவுக்கு? என்ன?
செல்விமா, நீ எனக்கு கொஞ்சம் வேலை பார்த்து கொடுத்தா உனக்கு பிடிச்ச நூடுல்ஸ் செஞ்சு தருவேன்.
ஐ, என்னம்மா சொன்னீங்க? எனக்கு பிடிச்ச நூடுல்ஸா? எம்மா சரிம்மா, என்னெல்லாம் செய்யணும் சொல்லுங்க, செய்றேன்.
அடி பாவி, நூடுல்ஸ்ன்னு சொன்னோனே நம்ம வழிக்கு வந்துட்டா. சரி, அப்ப இதை வச்சு இவளை வேலை வாங்கிட வேண்டிதான். சரி, என்ன வேலை சொல்லலாம்? பாத்திரம் விளக்க சொல்லுவோம், அதுக்கப்புறம் வீடை தூக்க சொல்லணும், அப்புறம் வேற என்ன வேலை, துணியை காய போட சொல்லணும். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா எல்லா வேலையும் இவளே பார்க்க வச்சிடணும்.
எம்மா, என்னம்மா யோசிச்சுட்டே இருக்கீங்க? சீக்கிரமா நூடுல்ஸ் கிண்டி கொண்டு வாங்க.
ஏடி தங்கம், நூடுல்ஸை கிண்டி தாரேன்டி. ஆனா தட்டு பாத்திரம் எதுவுமே இன்னும் விளக்காம இருக்கு. விளக்குனா தானே எல்லாத்தையும் ரெடி பண்ணி உனக்கு கொடுக்க முடியும். கொஞ்சம் அம்மாக்கு வந்து ஹெல்ப் பண்ணுடி.
ஆ சரிம்மா, இந்த வாரேன்.
எப்படியோ இதையே சொல்லி சொல்லி இவளை வேலை வாங்கிட வேண்டிதான். சரிடி வா வா, கிச்சன்ல போய் வேலையை பார்க்க ஆரம்பிப்போம்.
ஆ சரிம்மா. ஐ, நூடுல்ஸ்! வாவ், யம்மி யம்மி யம்மி. இன்னைக்கு நான் நூடுல்ஸ் சாப்பிட போறேனே.
எடி சீக்கிரம் வாடி.
சரி, சீக்கிரமா போய் வேலையை முடிச்சிட்டு சாப்பிடுவோம்.
ஏடி செல்வி, பாத்திரத்தெல்லாம் நல்லா தேய்ச்சி கழுவு, சரியா?
ஆ சரிம்மா.
சரி, ஃப்ரிட்ஜுக்குள்ள எதுவும் நூடுல்ஸ் பேக்கெட் இருக்கான்னு பார்ப்போம். இல்லைன்னா கடையில தான் போய் வாங்க வேண்டியிருக்கும். கடைக்கெல்லாம் யார் போக? ஐயோ என்ன செய்ய? சரி, வீட்லயே இருக்கா என்னன்னு முதல்ல தேடி பார்ப்போம். ஆ, இந்த இருக்கு, ஒரே ஒரு நூடுல்ஸ் பேக்கெட்டு கிடைச்சிருச்சு. நல்ல வேலை, கடைக்கு போக வேண்டிய வேலை இல்லை. சரி, இதே கிட்டி கொடுத்துருவோம் அவளுக்கு. சரி, ஒரு 10 நிமிஷத்துல நூடுல்ஸ் வெந்துரும். சரி, இவ பாத்திரத்தை விளக்கிட்டாளான்னு கேட்போம். ஏடி செல்வி, பாத்திரத்தெல்லாம் விளக்கிட்டியாடி?
எம்மா, தட்டெல்லாம் நல்லா சுத்தமா கழுவிட்டேன். இந்தாங்கம்மா, நூடுல்ஸ் வந்துருச்சா? நூடுல்ஸ் வச்சு கொடுங்க.
ஏடி ஒரு 10 நிமிஷம்டி.
ஆ சரிம்மா சரிம்மா, நான் எவ்வளவு நேரம்னாலும் வெயிட் பண்ணுவேன். செல்வி அக்கா, செல்வி அக்கா.
ஏடி யாரோ வீட்டுக்கு வந்திருக்காங்கன்னு நினைக்க, போய் பாரு.
ஆ சரிம்மா.
யாரா இருக்கும்? கரெக்டா நம்ம சமையல் பண்ற நேரம் பார்த்து எவளாச்சும் வந்துருவா. எவ வந்திருக்கான்னு தெரியல. ஒருவேளை யாருன்னு பார்த்துட்டு கதவை திறக்க சொல்லுவோமா? ஏ செல்வி, ஏ செல்வி, யாரு என்ன ஏதுன்னு பார்த்துட்டு வாந்தான்னு சொன்னேன், கதவை திறந்து உள்ள விட்டுட்டா பாரு. ஏடி செல்வி, உன்னைய.
எம்மா, கண்மணி வந்திருக்காமா?
ஆ தெரியுது தெரியுது. வா கண்மணி வா. என்னம்மா எங்க வீடு வரைக்கும் வந்திருக்க?
பெரியம்மா, அக்கா கூட விளையாடலாம்னு வந்திருக்கேன்.
அப்படியாம்மா? அக்கா சாப்பிட போறா, சாப்பிட்டுட்டு வருவா. நீ உங்க வீட்ல போய் விளையாடு, சரியா?
இருக்கட்டும் பெரியம்மா, அக்கா சாப்பிட்டு வர வரைக்கும் நான் இங்கேயே இருக்கேன். ஏம்மா, நான் சீக்கிரமா சாப்பிடுறேன். சீக்கிரமா சாப்பிட்டு நான் கண்மணி கூட விளையாட போறேன். கண்மணி இங்கேயே இருக்கட்டும்.
இவ ஒரு அவசர கொடுக்க எனக்கு வந்து வச்சிருக்காளே. ஐயோ ஐயோ. ஆமா கண்மணி, நீ உங்க வீட்ல சாப்பிட்டியா?
இல்ல பெரியம்மா, எங்க வீட்ல எங்க அம்மா உப்புமா கிண்டுறேன்னாங்க. நான் நூடுல்ஸ் தான் வேணும்னு. எங்க அம்மா நூடுல்ஸ் நைட்டு தான் கிண்டுவேன்ட்டாங்க. அதனால எனக்கு வேண்டாம்னு சொல்லிட்டு நான் விளையாட வந்துட்டேன்.
ஏய் கண்மணி, இன்னைக்கு எங்க வீட்ல நூடுல்ஸ் தான். நீ எங்க வீட்லயே சாப்பிடு. எங்க அம்மா கிண்டி வச்சிருக்காங்க. ரெண்டு பேருக்கு வரும். நீ சாப்பிட்டுக்கோ ஒண்ணு. அப்படியாக்கா? ஆ சரிக்கா.
நம்ம கட்டினதும் சரி கிடையாது, பெத்ததும் சரி கிடையாது. எல்லாம் எடக்கு மடக்காதான் பண்ணிட்டு அலையுதுக. ஐயோ ஐயோ, இப்ப என்ன செய்ய? சரி, எதையாவது சொல்லி சமாளிச்சு இவளை வீட்டுக்கு அனுப்பி விட்டுருவோம். ஏ செல்வி, ஒரு பேக்கெட் தான் கிண்டிருக்கேன். ஒரு ஆள் சாப்பிடுற மாதிரி தான் இருக்கும். நீ என்ன அவளையும் சாப்பிடு சாப்பிடுன்னு கூப்பிட்டுட்டு இருக்க? கண்மணி, ஒரு பேக்கெட் தான் கிண்ண, ஒரு ஆளுக்கு தான் பத்தும்.
ஏம்மா சும்மா கிடங்கம்மா, நாங்க ரெண்டு பேரும் ஷேர் பண்ணிக்கிடுவோம். ஏம்மா எங்க டீச்சர் சொல்லி கொடுத்துருக்காங்க, எல்லார் கூடயும் ஷேர் பண்ணி தான் சாப்பிடணுமா, அதுதான் குட் ஹேபிட்டா.
ஏடி, உங்க டீச்சர் சொல்லி கொடுப்பா. அவ சொல்லி கொடுக்குற பாடத்தை மட்டும் மண்டையில ஏத்திக்கிடாத, இதெல்லாம் நல்லா மண்டையில ஏத்திக்கோ.
ஏம்மா தள்ளுங்கம்மா, 10 நிமிஷம் ஆயிடுச்சு. நூடுல்ஸ் போட்டு நானும் கண்மணி சாப்பிட போறோம்.
அடி பாவி, சட்டிய பூரா வலிச்சு எடுத்துட்டா. எடி, பெத்த தாய்க்கு கொஞ்சம் குடுடி.
கண்மணி வா, நம்ம அங்க உட்கார்ந்து சாப்பிட்டுட்டு விளையாடலாம், சரியா? ஆ சரிக்கா. அக்கா, நூடுல்ஸ் பார்க்கும் போதே யம்மியா இருக்கு. அக்கா சாப்பிடலாம், சீக்கிரம் வாங்கக்கா.
ஆமா ஆமா, எம்மியா தான் இருக்கும். எல்லாம் அவ அம்மா கறி பிளான் பண்ணி தான் அவ மகக்கறி இங்க அனுப்பியிருப்பாளோன்னு சந்தேகமா இருக்கு. என்னமோ கடைசியில நமக்கு வெறும் சட்டி தான் மிச்சம்.